Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல டிராமால நடிக்கிற நாயில இருந்து டகரடப்பா டான்ஸ் போற நாய் வரைக்கும் மேற்கொண்டு பூனை போட்டு மாங்க மாங்கன்னு குத்த காதல் ஜோடி பெட் மேலே சுத்தன பல விதமான பார்க்கலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷம் உங்க பிரச்சனை வர அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? பின்னாடி லைட் வெளிச்சத்துல ரெண்டு கண்ணு தெரியுது இல்ல, அது ஒரு குட்டி மிருகம்னாரு. லைட் அடிச்சு காட்டினாதான் தெரியுது.
யாரு?
கண்ணடிச்சு வங்க கடல் பத்திக்குச்சு.
உள்ள காடா தானே இருக்கு. உன்னை குழி வெட்டி புதைக்கிறதுக்கு நல்ல இடம் ஏத்த இடம்டா இது.
ஒரு கால்ல நின்னு அடம் பிடிப்பாங்கன்னு தான்டா கேட்டிருக்கேன். நீ உருண்டை கழுத்துல நின்னு அடம் பிடிக்கிறீ. ஐயோ உருண்டை கழுத்துன்னு சொல்லிட்டேன்னா கோவம் வந்துருமே உனக்கு.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
அவருக்காக தாங்க அந்த மொத்த ஜனமும் வெயிட்டிங்க. அவர் வந்து அந்த ஒரு விரல் காட்டுற ஸ்டைலுக்கு எல்லாரும் அடிமை.
Welcome to great Kirikalan magic show.
அடுத்தவன் சண்டையை விலக்கி விட்டு வேடிக்கை பார்க்கணும்டா, அடியில கேமரா விட்டு வேடிக்கை பார்க்க கூடாது.
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது, நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ்.
ஆரஞ்சு பூனை அது ஐயா, அது ஆரஞ்சு பூனை கிடையாதுங்க, அது ஆறு மாசம் குழந்தை. அது
இது ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலை இல்ல. சுட்ட பயல.
நான் எது சாப்பிட்டாலும் அவனும் என் கூடவே சாப்பிடுவாங்க. நான் சாப்பிட்ற சாப்பாடுனா அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும்.
புளி பச்சைத்தாலும் புள்ள திங்காதடா. ஏ என்ன
அது எப்படி ஆள் இல்லாத அப்பா மட்டும் மூணு பேரும் சேர்ந்து ஓன்னு கத்துறீங்க, ஆளை பார்த்தோன்னே அப்படியே ஆஃப் ஆயிடுறீங்க.
இவன்டா. ஆமாடா இவன்டா.
போங்க டிரைவர், அடிச்சு ஓட்டு வண்டி. என் காதல் முடிகிற வரைக்கும் இப்போ பெட்ரோல் நின்று போனா கூட திருப்பி ஃபுல் பண்ணிட்டு போய் நேரம் நிக்கவே கூடாது.
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டியில.
புதுசா ஒரு பூனை வாங்கிட்டு வந்து அவன் கண்ணு முன்னாடி நிப்பாட்டினா அவன் முதுகு மூணாறுல இருக்கிற மலை மாதிரி மாறிடுது. கொஞ்சம் தூங்கும் போது அப்படி இப்படி தாங்க தூங்குவாங்க. அப்புறம் தூங்கறதெல்லாம் தூக்கி வீடியோவை போட்டு டிஸ்டர்ப் ஃபெலோஸ்.
பிசாசு பிசாசு மாதிரி பின்னால வந்து சுரண்டி பயமுறுத்துறா.
பாத்துக்கிறீங்களா? பக்கத்துல இருக்கிற முட்டை மூஞ்ச என்னோட ஆளு. யாராச்சும் பாத்தீங்கன்னு தெரிஞ்சுதே ஓடி வந்து காலை கடிச்சிருவேன்.
ஏரியா விட்டு ஏரியா வந்து ஏன் ஆளே உசார் பண்றீங்க நீ? அரு மச அரு மச பண்ணுகின்றா நானு.
ஹாரன் அடிச்சா என் உடம்பு ஜர்க்கு கொடுக்குதுன்னு தெரியுதுல்ல, அதுக்குன்னு கிங்கிடி கிங்கிடி கிங்கிடின்னு ஹாரன் அடிச்சுக்கிட்டே இருப்பியாடா நீ?
அவரு கொஞ்சம் பேச திக்கி பேசுவாருங்க அவரு. ஆனா சொல்றத முழுசா கேட்டு போயிருங்க. முழுசா கேட்கலன்னா அன்னைக்கால ஆறு மணி மாதிரி ஆயிரம் வாட்டி சொல்லுவான் அவன்.
கோழி கொக்கரக்கோன்னு கூவுச்சு.
வெளியே இருக்க எல்லா நாய்களும் சேர்ந்து ஒன்னா விளையாடுதுங்களாமா. இவனை விடலை, அதால ஓன்னு காலையில இருந்து அழுவ. அவன் கொஞ்சற மாதிரி தான் ஆரம்பிக்கும் எல்லாமே. ஆனா முடியும் போது பெரிய போர்க்களத்துல தான் முடியும். ஏன் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் உங்களால வெயிட் பண்ண முடியாதுங்களா? அவ்வளவு சின்சியரா சீரியஸா நீங்க எந்த ஆபீஸுக்கு வேலைக்கு போக போறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ரெண்டு மணில இருந்து இங்க தான்டா காத்து கிடைக்கும், சாப்பிட போகாம வாங்கடா ஒத்தை கொத்த.
சாதா பூனையா தாங்க இருக்கிறான். அது என்ன கொசு வலைய போட்டா மட்டும் இவனுக்கு எங்க இருந்து இந்த பவர்லாம் வருது தெரியல.
I am Batman.
அவன்கிட்ட வராங்கன்னு ஒரே ஒரு வார்த்தையை தான் சொன்னான். யாரு வரா, எப்படி வரா, எதுக்கு வரா, எதனால வரான்ட்டு ஆயிரத்தெட்டு கேள்வியை கழுத்தாலே கேட்கறான்.
Where? Who? You been where? Where who?
உங்களை ரொம்ப ஃப்ரெண்ட்லியான மாடுன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொன்னாங்க. அப்படியா சொன்னாங்க? நான் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான மாடு தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அந்த ஃப்ரெண்ட்லி எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்குது.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
ஏன் இத்தினூண்டு மண்டைக்குள்ள மூளை இருக்குது, அதை குளுக்க கூடாதுன்னு உன்னோட ஒன்றரை கிலோ மூளைக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறது?
இல்ல ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
குழந்தை குழந்தை தாண்டா, அதை ஏன் இவ்வளவு டெரரா சொல்ற? நான் டெரரா சொல்லல, பாசமா சொல்றேன். பாசமே டெரரா தான் வருது.
என் பேர் ராயன், கத்தால ராயன். இது என் தங்கச்சி பேர் துர்கா.
ஐயோ நான் இப்படி அவன்லாம் எதிர்பார்க்கறேன். நிஜமா உங்களை சும்மா பயம் பூர்த்தலாம் தாண்டா வந்த. எஞ்சி எஞ்சிடுறா, இங்க போடுறா.
You get out of my flowers right now. You get out right now. Oh, oh, I'm sorry, Beverly. Honey, I'm sorry. Oh, that was mean of Mommy. I'm sorry.
நல்லா சுறுசுறுப்பான மோச குட்டிங்க, அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. தூங்குறானா? ஏன் சுறுசுறுப்பா இருந்தா தூங்கக்கூடாது உங்களுக்கு யார் சொன்னது?
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க திம்பே.
கஷ்டப்படுற நாய்ங்களுக்கு உதவுங்க, மாசம் மாசம் இந்த காசு அனுப்புங்க டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் ஓட அப்படியே திருப்பி இவனை பாருங்க, நீ எல்லாம் கொடுக்கலாம்ல, உனக்கெல்லாம் என்ன கேடு?
You give man, why me?
தம்பி இங்க பாருங்களேன், திருடங்க யாராச்சும் வந்தாங்கன்னா கத்தி எங்களுக்கு காட்டி கொடுக்கணும். நீயே டான்ஸ் ஆடி பீரோ சாவி தூக்கி கையில கொடுத்து அனுப்புவ போல.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
நான் வராத வரைக்கும் குப்பை தொட்டி நோண்டின்னு இருந்தாங்க. என்ன பார்த்தோன்னே அவன் என்ன வந்து நோண்டானா, அப்ப குப்பை தொட்டி நானும் ஒன்னா.
அப்போஸ் அப்போஸ்
குளுக்கோஸா?
அவன் மெட்ரோல போயிட்டு எதனா சிலுமிசம் பண்ணி விளாண்டுருந்தா கூட பிரச்சனை இல்லையா, யாரையாச்சும் உட்காந்து முறைச்சுன்னுக்குறான். அந்த முறைக்கிறவர் அவனை முறைக்காம என்ன திரும்பி முறைக்க ஆரம்பிச்சிடுறாரு.
வெள்ளை சட்டை ஒன்ன தாண்டா என்ன லுக்கு.
என் கதை முடியும் நேரம் இது என்பதை சொல்.
இதோ பாரு, மூச்சு விட்டு மூச்சு விட்டு சண்டை போடு, ஒரே முட்டை பஞ்சு பண்ணி அப்புறம் ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆக போகுது.
ரெடியா இப்படி பிடிச்சி பிடிச்சி உக்கு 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 உக்குன்னு குத்தா தெரியுது.
பாக்குறவங்க எல்லாருமே நீ கொஞ்சம் பெருசாயிட்டே பெருசாயிட்டேன்னு கண்ணு வைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீ கொஞ்சம் கொழு கொழுன்னு தான் இருக்கிறேன்னு நான் சொல்லலடா, வெளியே இருக்கிறவங்க சொல்றாங்க. என்ன எதுக்கு முறைக்கிற?
Is it?
Is it?
சரி, ரெண்டு பேரும் கொஞ்சம் கொழு கொழுன்னு மாறிட்டானுங்களே, ட்ரெட்மில் எடுத்துன்னு வந்து ஓட விடாமன்னு ஓட விட்டான். நல்லா தான் ஓடுறான். ஆனா வாய் அடுத்த வாட்டி டேப் அடிச்சு ஓட ஒண்ணுன்னு நினைக்கிறேன். சார் பாசக்காரன், ஆனா பாசத்துல ஓடி வந்து மேல குச்சானா சொல்றதுக்குள்ள கொஞ்சம் வெயிட்டான பாசக்காரங்க. நீ நாலு காலு நாலு மூலையில போற மாதிரி நிக்கும் போதே தெரியுது என்னமோ வேலை பார்த்துருக்கிறேன்னு. என்ன பண்ணிருக்க தங்கமணியே சொல்லிடுறேன்.
என்ன ரூட் எடுக்க செட்டிங் பண்ணி இட்டுன்னு வந்துக்கிறீங்களா?
ஒரு வினோதமான பொம்மை தூக்கிட்டு பூனை முன்னாடி போவா, பரவாயில்ல தைரியமா தான் இருக்கிறான், பிச்சுக்கிட்டு ஓடலையே.
உங்க ஊர்ல நீ வில்லனா இருந்தா இங்க இப்ப நான் தாண்டா வில்லன். வாடா ஒத்தைக்கு ஒத்த மானங்கட்ட பயலே.
காலங்காத்தால இப்படி வந்து பெட்டு பக்கத்துலன்னா எப்படி சார் தூங்க தோணும்? இருபத்தி ரெண்டு வருஷமா நான் இந்த வீட்டுல இருக்கிறேன்டா, எனக்கே காதல் ஜோடி இல்ல. அஞ்சு நாளைக்கு முன்னாடி தூக்கிட்டு வந்த உனக்கு காதல் ஜோடி கேக்குது.
எனக்கு பொறாமலாம் இல்ல, லைட்டா பொறாம தான்.
யாரா அந்த காஸ்டியூம் டிசைனர் ஒரு மூணு நிமிஷம் கூட மண்டை மேல நிக்க மாட்டேங்குது. என்னதான் அவன் போட்டு விட்டு அமைச்சிருக்கிறான்னு தெரியல.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
அப்பப்ப சோம்பேறி நாயா இருக்கிறான், அப்பப்ப சோகா நாயா மாறிடுறான். இன்னும் சில டைம்ல என்ன பண்றானே தெரியல.
நீ யார் முன்னாடி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்க தெரியுமா? பாஷாடா.
நான் அதான் சொல்றேனேங்க, அவன் ஒரு நீர் தவக்கலை, தவக்கலை உள்ள புறாம பூனை உள்ள பூந்து வந்துக்கிறான்.